நியூஸ் திருப்பூர். நாட்டில் தலை போகிற பிரச்சனை எல்லாம் எத்தனையோ இருக்கிற போது இப்படி சில பிரச்சனைகளும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. டாஸ்மாக் மதுக்கடைகளில் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் திரும்ப பெறுவதற்காக ஸ்டிக்கர்களை ஒட்டுவதற்கான நடைமுறை இருந்து வருகிறது. தற்போதுள்ள பணியாளர்களால் இந்த ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை செய்ய முடிவதில்லை என்றும் இதற்காக கூடுதலாக பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என கூறி மேற்பார்வையாளர்கள் மற்றும் மதுக்கடை ஊழியர்கள் இந்த திரளாக ஒன்று கூடி டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு பாட்டிலில் ஒட்டுவதற்கு கொடுக்கப்பட்ட ஸ்டிக்கர்களை திரும்ப கொடுத்து விடுவோம் எனவும் தெரிவித்திருந்தனர். இது குறித்து முடிவெடுப்பதற்கு இரண்டு நாட்கள் அதிகாரிகள் தரப்பில் அவகாசம் கோரப்பட்ட நிலையில் இந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இத்தனை போராட்டத்துக்கு இடையிலேயும் ஒரு அரசியல் கேலி கூத்தும் அரங்கேறியது. திடீரென நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர் உடல் முழுவதும் காலி பாட்டில்களை கட்டிக்கொண்டு வர அங்கிருந்த போராட்டக்காரர்கள் அவர்களை திட்டி விரட்ட கொஞ்சம் கசகசப்பும் ஆனது. சந்து கிடைத்தால் சிந்து பாட இப்படி ஒரு கூட்டம். ஆனாலும் எந்த கடையிலும் மது விற்பனை நிறுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பவர்களுக்கும் போதவில்லை, இல்லாதவர்களுக்கும் போதவில்லை. என்னதான் செய்வது? இத்தனை போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் பல குடும்பங்களின் குடியை கெடுக்கும் பாவத்தின் ஒரு பகுதி என்பதுதான் வருத்தத்திற்குரியது. இன்றுதான் ஒரு விஷயமும் தெரிய வந்தது. பழைய பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படியேதான் இருக்கிறதாம். இது புதிதாக இப்போது ஸ்டிக்கருக்கு பத்து ரூபாய் பிரச்சனையாம். ஆக மொத்தம் எம்ஆர்பிக்கு மேல் இருபது ரூபாயாம். என்னதாங்க நடக்குது? நியூஸ் திருப்பூர்.